அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை மாதத்தை பற்றிய சிறப்பு தகவல்களை சொல்லலான்னு இருக்கேன். திருக்கார்த்திகையின் மூன்று வகையான கார்த்திகை தீபங்களும் தோன்றிய வரலாறு. கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது. கார்த்திகை மாதத்தில் சிவனுக்கு சங்காபிஷேகம், அதுவும் திங்கட்கிழமையில் செய்வது பல கோயில்கள் மிகவும் பிரசித்தியாக நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களும் நீராடிய பலனை அடைவார்கள், புண்ணிய பலனை. கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான கடுமையான தோஷங்களிலிருந்து விடுபடுவார்கள். கார்த்திகை மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடாமல் பக்தி ஸ்ரத்தையுடன் விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்து விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் பெருமாளை துளசி இலையால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது பகவான் விஷ்ணுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் பலனை அடைவார்கள் என்பது ஐதீகம். அதே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதும் வீடுகளில் தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி நிலைவாசலுக்கு வெளியில் இரண்டு அகல் விளக்கேற்றி வைப்பது எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். ஆறு மணிக்கு முன்பாக விளக்கை ஏற்றுவது சிறந்த பலனை தரும். அதேமாதிரி கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமும் உமாமகேஸ்வர விரதம் இருந்தால் தம்பதிகளுக்கு ஒற்றுமை பலப்படும். பிரிந்த தம்பதியினர் ஒன்றிணை ஒன்றிணைவர். நவகிரகத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த மாதம் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஏகாதசி அன்று திருமணம் செய்ய ஆகாத பெண்கள் துளசி செடியுடன் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜை செய்து துளசி கல்யாணம் செய்து வழிபட வழிபாடு செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகள் ஆகும். அனைத்து திங்கட்கிழமைகளும் சிவபெருமானின் நாளாக கருதப்பட்டாலும் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகள் ஸ்கந்த புராணத்தின்படி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவபக்தர்கள் இந்த நாட்கள் கார்த்திகை சோமவார விரதம் அனுசரித்து பிரார்த்தனைகள் செய்து பூஜைகள் செய்வது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாதத்தில் வரும் பஞ்சமி தினத்தன்று நாகதோஷ நிவர்த்தி செய்வதற்கு உகந்த நாள் என்பதால் இம்மாதத்தை தோஷங்கள் நீக்கும் மாதம் என்றும் என்றும் சொல்லுவர். கார்த்திகை தீப நாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும், மேற்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் கோயிலுக்கு சென்று விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு ஸ்ரத்தையுடன் பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்கும், புண்ணியங்களும் நம்மை வந்து சேரும். இப்படி நம் சிந்தையும் மனமும் தெளிவு பெற தீபம் ஏற்றி வழிபடுவதும் திருக்கார்த்திகையின் தீபம் ஏற்றி ஒளிமயமான வாழ்க்கையை பெற்று வாழ்ந்திடுவோம். அப்படிப்பட்ட மிக சிறப்பான மாதம் இந்த கார்த்திகை மாதம். இதை பற்றி தங்களுக்கு தெரிவதற்காக கூறினேன். நன்றி.